அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் TNPSC group 4 Tamil 11ஆம் வகுப்பு தமிழ் இயல் 1, 2 மற்றும் 3 Test 31ல் 30 வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த 30 வினாக்களில் எத்தனை வினாவிற்கு உங்களால் சரியான பதிலளிக்க முடிந்தது என்பதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, 5 வேளாண்மை மந்திரங்களை உலகிற்கு சொன்னவர் யார்? ஆன்சர் மசானபு புகோகோ. ஆன்சர் என்ன? மசானபு புகோகோ. அடுத்த வினா, தமிழில் கிடைக்கப்பெற்ற முதல் இலக்கண நூல் எது? ஆன்சர் தொல்காப்பியம். ஆன்சர் என்ன? தொல்காப்பியம். தமிழ் இலக்கண நூலாகிய நன்னூல் பவனந்தி முனிவரால் எழுதப்பட்ட நூற்றாண்டு. நன்னூல் எந்த நூற்றாண்டுல எழுதப்பட்டது? ஆன்சர் பாருங்க, 13ஆம் நூற்றாண்டு. யாரால் எழுதப்பட்டது? பவனந்தி முனிவர். அடுத்த வினா, வெஞ்சின வேந்தன் பகை அலைகலங்கி வாழ்வோர் போகிய பேர் ஊர்பாழ் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் நற்றிணை. ஆன்சர் என்ன? நற்றிணை. தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை என்ற கவிதையை இயற்றியவர் யார்? ஆன்சர் ரசுல் கம்சதேவ். ஆன்சர் என்ன? ரசுல் கம்சதேவ். நல்ல தமிழ் எழுத வேண்டுமா என்ற நூலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் பாருங்க, பரந்தாமனார். ஆன்சர் என்ன? பரந்தாமனார். கீழ்கண்டவற்றுள் தல புராணம் பாடுவதில் சிறந்தவர் யார்? ஆன்சர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. ஆன்சர் என்ன? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. ஆ முத்துலிங்கம் வம்சவிருத்தி என்ற சிறுகதை தொகுப்புக்காக தமிழ்நாடு அரசின் முதல் பரிசினை எந்த ஆண்டு பெற்றார்? ஆன்சர் 1996. கம்பருக்கு பின் ஓராயிரம் ஆண்டு ஓய்ந்து கிடந்த பின் வாராது வந்து தீர்த்த புலமை கதிரவன் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் மீனாட்சி சுந்தரனார். ஆன்சர் என்ன? மீனாட்சி சுந்தரனார். ஏதிலி குருவிகள் என்னும் நூலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் அழகிய பெரியவன். ஆன்சர் என்ன? அழகிய பெரியவன். அழகிய பெரியவன் தகப்பன் கொடி என்ற புதினத்துக்காக தமிழக அரசினுடைய விருதை எந்த ஆண்டு பெற்றார்? ஆன்சர் 2003. ஆன்சர் என்ன? 2003. மீள்கோணம் என்ற கட்டுரை தொகுப்பினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் பாருங்க, அழகிய பெரியவன். ஆன்சர் அழகிய பெரியவன்.
மலரில் ஆரலி இந்துளம் பாடும் மடை இடங்கனி வந்துளம் ஆடும் என்ற பாடல் எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு? ஆன்சர் திருமலை முருகன் பள்ளு. ஆன்சர் என்ன? திருமலை முருகன் பள்ளு. இலக்கண குறிப்பு தருக. அகிர்புகை. இலக்கண குறிப்பு என்ன சொல்லுங்க? ஆறாம் வேற்றுமை தொகை. ஆன்சர் என்ன? ஆறாம் வேற்றுமை தொகை. புது கவிதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார்? ஆன்சர் பாருங்க, வால்டு வில்மன். ஆன்சர் என்ன? வால்டு வில்மன். புல்லின் இதழ்கள் என்ற உலக புகழ்பெற்ற நூலை எழுதியவர் யார்? Answer Walt Whitman. Answer என்ன? Walt Whitman. பறவைகள் ஒருவேளை தூங்க போயிருக்கலாம் என்ற மொழிபெயர்ப்பு நூலுக்காக ராஜேந்திரன் சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆண்டு? ஆன்சர் 2011. ஆன்சர் என்ன? 2011. கேள்வி இப்படி கூட கேட்கலாம். ராசேந்திரன் எந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? எந்த நூலு? பறவைகள் தூங்க போயிருக்கலாம் என்ற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார். தொல்காப்பியர் குறிப்பிடும் 8 வகை பிரிவுகளில் பல்லு என்பது எந்த வகையை சேரும்? ஆன்சர் புலன். ஆன்சர் என்ன? புலன். திருமலை முருகன் பள்ளு பாடலில் இடம்பெற்றுள்ள பா வகைகளில் பொருந்தாதது எது? ஆன்சர் வெண்பாதான் பொருந்தாதது. பேச்சு மொழியும் கவிதை மொழியும் என்ற நூலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் இந்திரன். ஆன்சர் என்ன? இந்திரன். நேரடி மொழிதான் ஒரு கவிஞரை நிகழ்காலத்தவரா அல்லது இறந்த காலத்தவரா என்பதை நிர்ணயிக்கிறது என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஆற்றூர் ரவிவர்மா. ஆன்சர் என்ன? ஆற்றூர் ரவிவர்மா. தூங்கும்போது நான் நானாக இல்லை எனில் விழித்தெழுந்த பின் நான் யார் என்ற கவிதையை இயற்றியவர் யார்? Answer Pablo Neruda. Answer என்ன? Pablo Neruda. ஏடு தொடங்கி வைத்து என்னம்மை மண்ணிலே தீட்டி தீட்டி எழுதுவித்த என்ற கவிதையை எழுதியவர் யார்? ஆன்சர் வில்வரத்தினம். ஆன்சர் என்ன? வில்வரத்தினம். வில்வரத்தினத்தினுடைய கவிதைகள் உயிர்த்தெழும் காலத்துக்காக என்ற தலைப்பில் தொகுக்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் 2001. ஆன்சர் என்ன? 2001. ஆக்கியோன் பெயரே வழியே எல்லை நூற்பெயர் யாப்பே நுதலிய பொருளே என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல்? ஆன்சர் நன்னூல். ஆன்சர் என்ன? நன்னூல்.
பாயிரத்திற்கு உரிய பெயர்கள் எத்தனை? ஆன்சர் 7. ஆன்சர் என்ன? 7. நூலின் இயல்பு, ஆசிரியர் இயல்பு, கற்பிக்கும் முறை, மாணவரின் இயல்பு, கற்கும் முறை என ஐந்தையும் கூறுவது? ஆன்சர் பொதுப்பாயிரம். ஆன்சர் என்ன? பொதுப்பாயிரம். பண்பாட்டு அசைவுகள் என்ற நூலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் பரமசிவன். ஆன்சர் என்ன? பரமசிவன். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்றவர் யார்? ஆன்சர் பாரதியார். ஆன்சர் என்ன? பாரதியார். விவசாயத்தின் வசந்த காலமாக இயற்கை வேளாண்மை எல்லா காலத்திலும் திகழும் என்று கூறியவர்? ஆன்சர் மசானபு புகோகோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க.